அடுத்து வருகிறார் அரங்க ராசகோபாலன் ஐயா அவர்கள். மணக்கும் பாக்கள் தருவதே இவர்தம் வேலை. மணக்கும் பாக்கள் தருவதே இவர்தம் வேலை. மனதை கொள்ளை கொள்வார் இதனாலே அவர். சுணக்கம் இன்றி கவிதை தந்தே சொந்தம் நூறு கொள்வார். பண்பால் சிறந்து பழகும் நண்பர், பாசக்கார தோழர். இவர் அன்பை இங்கே விதைப்போம் என்றும் அழுக்கு கவிதை தருவார். வாருங்கள் ஐயா, கமகமவென கவிதை ஒன்று தாருங்கள் ஐயா.
முத்தமிழ் தாய்க்கு முதல் வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஐயா சிந்தைவாசன் அவர்களுக்கும் கவிக்கோ துரை வசந்தராசன் வெற்றி பேரொளி மற்றும் மரபு மாமணி பாவலர் அனுராதா கட்டபொம்மன் அவர்களுக்கும் பல்கலை வித்தகர் கோபிநாத் ஐயா அவர்களுக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கவியரங்க தலைமைக்கும் வணக்கம் கூறி என்னுடைய கவிதையை தொடங்குகிறேன். அன்பை விதைப்போம், அன்பை விதைப்போம் பண்புடன் நாமும், அன்பை விதைப்போம் பண்புடன் நாமும், அகிலம் வாழ்வோம் அனைவரும் ஒன்றாய். அன்பை விதைப்போம் பண்புடன் நாமும், அகிலம் வாழ்வோம் அனைவரும் ஒன்றாய். அன்பு விதைத்து அறுவடை செய்தால் என்றும் இனிக்கும் எழிலாம் உலகம். அன்பு விதைத்து அறுவடை செய்தால் என்றும் இனிக்கும் எழிலாம் உலகம். அன்பிற்கு இணையாதார் அகிலத்தில் யாரும் இல்லை. அன்பிற்கு இணையாதார் அகிலத்தில் யாரும் இல்லை. அன்பிலாது இருந்தால்தான் அதுவேதான் தொல்லை. வள்ளுவன் வகுத்த வரிகளில் உண்டு, வள்ளுவன் வகுத்த வரிகளில் உண்டு, வையகம் வாழ்ந்திட கடைபிடித்தல் நன்று. அன்பை கொண்டு ஆளுமை கொண்டால், அன்பை கொண்டு ஆளுமை கொண்டால் அனைத்துமே நடக்கும், அகிலமும் வியக்கும். அன்பின் வேறுபாடு அனைத்துக்கும் பொதுவென்றாலும், அன்பின் வேறுபாடு அனைத்துக்கும் பொதுவென்றாலும், அன்றாடம் மாறுபடும் அவரவர்க்கு தகுந்தது போல். சிரித்தாடும் குழந்தை முதல் சிறந்தோங்கும் முதியோர் வரை, சிரித்தாடும் குழந்தை முதல் சிறந்தோங்கும் முதியோர் வரை அனைவருக்கும் அன்பு அதிகமாக தேவைதான். அன்புடனே அரவணைத்து ஆறுதலாய் சில வார்த்தை, அன்புடனே அரவணைத்து ஆறுதலாய் சில வார்த்தை, ஆசையுடன் பேசினாலே அனைவருமே அகமகிழ்வர்.
அன்பால் ஆகாதது அகிலத்தில் ஏதுமில்லை. அன்பால் ஆகாதது அகிலத்தில் ஏதுமில்லை. உண்மையான அன்பு உறவை பலப்படுத்தும். நட்பும் நலம் சூழ்ந்து நாள்தோறும் மனமினிக்கும். நட்பும் நலம் சூழ்ந்து நாள்தோறும் மனமினிக்கும். உற்சாகம் பிறந்துவிடும் உள்ளுக்குள் அனைவருக்கும். அன்பென்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால், அன்பென்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால் அன்றாடம் தொல்லைதான் அகிலத்தில் வாழ்வதற்கே. அனைத்து உயிர்களுக்கும் அன்பு அவசியம்தான். அனைத்து உயிர்களுக்கும் அன்பு அவசியம்தான். அளவோடு இருந்தால்தான் நலமோடு வாழ்ந்திடலாம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருமை அருமை. சிறப்பையா. சிரித்தாடும் குழந்தை முதல் சிறந்தோங்கும் முதியோர் வரை அனைவருக்கும் அன்பு அதிகமாக தேவைதான். அன்புடனே அரவணைத்து ஆறுதலாய் சில வார்த்தை ஆசையுடன் பேசினாலே அனைவருமே அகமகிழ்வர். அன்பென்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால் அன்றாடம் தொல்லைதான். அன்பென்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால் அன்றாடம் தொல்லைதான். அகிலத்தில் வாழ்வதற்கே அனைத்து உயிர்களுக்கும் அன்பு அவசியம்தான். அளவோடு இருந்தால்தான் நம் நலமோடு வாழ்ந்திடலாம். அந்த அன்பும் அளவோடு இருக்க வேண்டும். அன்பை விதைப்போம் நாளும். வாருங்கள் ஐயா. நன்றி நன்றி. சிறப்பு.